Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் வழக்கறிஞர், அரசியல் சமூக செயற்பாட்டாளர் இளங்கோவன் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, இருந்தாலும் இந்தியாவில் பிரதமர் அவர்களுடைய பேச்சுக்களை தொடர்ந்து கவனிச்சுட்டு வருவீங்க. ஏன்னா உலகளாவிய அளவில் கவனிக்கத்தக்க மிகவும் திருப்புமுனையை ஏற்படுத்தக்கூடிய பேச்சுக்கள், அதிர்ச்சியை தரக்கூடிய பேச்சுக்களாக இருக்குது. அதிர்ச்சிங்கிறத விட ஆச்சரியமாக இருக்குன்னு சொல்லலாம். எந்த அதானியின் நண்பன் என்று modi அவர்களை எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்தார்களோ அந்த modi யே அதானியினுடைய தவறுகளை ஏன் ராகுல் கேட்கவில்லை அப்படின்னு கேட்கிறார். இப்படி ஒரு நாளும் வருமா அப்படின்னு நம்ம யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம். அதானிக்காதான் நாடு, அதானிக்காதான் இந்தியா என்று விமர்சித்து வந்த நிலையில் அந்த அதானியை modi யே விமர்சித்து ராகுல் தான் அதானியுடன் கூட்டணி வைத்திருக்கிறார், எவ்வளோ பணம் வாங்குனீங்க அதானிட்ட இருந்துன்னு கேட்கிறாரு. இந்த தலைகீழ் மாற்றத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? அதானி எதிர்ப்பாளராக modi மாறிவிட்டாரா? இதை இந்த இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, கொஞ்சம் மக்களுக்கு மறதி என்பதை அல்லது மக்களுக்கு சிந்திக்கும் ஆற்றல் குறைவு என்கிறத ஆர்எஸ்எஸ் ரொம்ப நம்புறாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சிந்தனையை ஆண்டாண்டு காலமா அவங்க விதைச்சு வச்சிருக்காங்க. அதானி எதிர்ப்பு என்பதால் பழிவாங்கப்பட்டவர்கள் ஏராளம். அதுல சமீபத்துல மக்களவையில் ஒரு உறுப்பினரையே பதவி இழக்க செய்தவர்கள் இவர்கள். மஹுவா மைத்ராவுடைய பதவி ஏன் பறிபோனது? அதானியை பற்றிய பல கேள்விகளை அவர் மக்களவையில் எழுப்பினார். அப்போ அதற்கு ஒரு காரணம் கற்பித்தார்கள். அதானியின் எதிர்ப்பாளர் ஒருவர் அவரிடம் பணம் பெற்றுக்கொண்டு நீங்கள் கேள்வி கேட்டீர்கள் மக்களவையில், இது ஒழுக்கக்கேடு என்று சொல்லி பதவி இழக்கச் செய்தவர்கள். இப்போ அதானி எதிர்ப்பாளர்கள் எல்லாம் modi யின் நண்பர்கள் அல்ல, மாறாக அதானியை எதிர்ப்பவர்கள் என்னை எதிர்ப்பதற்கு சமம் என்பதுதான் modi யுடைய ஆட்சி. இது எதிர்கட்சிகள் சொல்ல வேண்டாம், modi யோட பிஹேவியரே அப்படி இருந்தது. தன்னையும் சவுக்கிதார் என்று சொல்லிக் கொண்டார். யாருக்கு அவர் காவலாளியாக இருந்தார் என்பது பார்த்தீங்கன்னா, யாருக்கு பணம் பெருகியது கடந்த பத்தாண்டு காலத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அதானிக்கும் அம்பானிக்கும். இப்போ கருப்பு பணத்தை ஒழிப்பேன் என்று சொல்லி கடந்த பத்து ஆண்டுகளாக ஆட்சி கட்டிலில் அமர்ந்திருந்தவர் இப்போ சொல்றாரு, rahulgandhi அவர்களே உங்களுக்கு அதானி அம்பானி எவ்வளோ கருப்பு பணம் கொடுத்தாங்க. இப்போ இதுல கவனி, மக்களுக்கு ஒரு சிந்திக்கும் ஆற்றல், பகுத்தறிவு இல்லை அப்படிங்கிற நம்பிக்கையில இருக்கிற ஒருவர் தான் இப்படி பேச முடியும். ஏன்னா தன்னை சவுக்கிதாரன் சொல்லிக் கொண்டவர் இவர், கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக ஆட்சி செய்கிறேன் என்று சொல்லிக் கொண்டவர் இவர். அதன் காரணமாக தான் பண மதிப்பிழப்பை கொண்டு வந்து மக்களுக்கு சொல்லொணா துன்பங்களை கொடுத்தார். இப்ப என்ன சொல்றார்? கடந்த பத்து ஆண்டுகளாக நான் ஆட்சி செய்த பொழுது அதானியும் அம்பானியும் கருப்பு பணம் பெற்று வைத்திருந்தார்கள், அதிகமாக கருப்பு பணத்தை சேமித்தார்கள் என்பதை modi யே ஒப்புக்கொள்ளுகிறார்.
ம் ம் ஆமா. ஏன்னா அதான் rahulgandhi யை சார்ஜ் பண்றாருன்னா அப்ப அதானி தப்பான ஆளுன்னு இவரே சொல்றாருன்னு தானே அர்த்தம் அதுக்கு.
rahulgandhi அதான். அப்போ கருப்பு பணத்தை நீங்க டெம்போல வாங்கினீங்களா, பாக்கெட்ல வாங்கினீங்களா, அக்கவுண்ட்ல வாங்கினீங்களான்னு கேட்கிறாருன்னா, இந்த சவுக்கிதார் என்ன செய்து கொண்டிருந்தார்? அப்போ இந்த காவலாளி தான் எதற்கெல்லாம் காவல் இருப்பேன் என்று சொன்னாரோ அதில் தோற்றுவிட்டார். நீங்க லாஜிக்கா திங்க் பண்ணீங்கன்னா, அதானியும் அம்பானியும் கருப்பு பணம் சேமிப்பதைத்தான் இவர் காவல் காத்து கொண்டிருந்தார். அப்படிதான் நினைக்க வேண்டியிருக்கு. அப்போ இவர் ஆட்சியில் தோல்வியுற்றிருக்கிறார். இவருடைய பேச்சு தான் திறமையாக பேசுகிறோம் என்று எண்ணிக்கொள்ளுகிறார். ஆனால் தோல்வி தனக்கு வந்துவிட்டது என்கிற எண்ணம் உள்ளத்தில் போனதனால ஒரு பதற்றத்தில் தான் இவ்வாறு பிதற்றுகிறார். இப்போ ரைட், இப்படியும் எடுத்துக்கோங்க, நீங்க தான் பிரதமர். கருப்பு பணம் அதானி rahulgandhiக்கு கொடுக்கிறார் என்றால் எவ்வளவு தூரம் இடி வேலை பார்த்தது, யாராருக்கெல்லாம் வேலை பார்த்தது, ஒரு செந்தில் பாலாஜிக்கெல்லாம் எப்படி நேரம் காலம் இல்லாமல் வேலை பார்த்தாங்க, ஒரு டெல்லி அமைச்சரவைக்கு எப்படி இடி வேலை பார்த்தது. ஆனால் இவ்வளவு கருப்பு பணத்தை சேர்த்து தனது ஆட்சியையே இழக்க வைக்கிற அளவு எதிர்கட்சிக்கு கொடுத்து கொண்டிருக்கும் அதானிக்கும் அம்பானிக்கும் எதிராக ஏன் அந்த இடி பணியாற்றவில்லை? இப்போ மக்கள் இதையெல்லாம் கேள்வி கேட்க மாட்டார்கள் என்கிற நம்பிக்கை. இன்னொன்னு என்னன்னா, பத்திரிகையாளர்களே சந்திக்காத ஒரு மக்கள் தலைவர், மக்களால் தெரிவு செய்யப்பட்ட தலைவர் என்கிற ஒரு வரலாற்று சாதனையை modi படைத்திருக்கிறார். கடந்த பத்தாண்டுகளாக இந்திய மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதமராக இருந்து கொண்டு உள்நாட்டிலும் சரி வெளிநாட்டிலும் சரி பத்திரிகையாளரை சந்திக்காமலேயே ஒரு ஒரு ஒன் டைமென்ஷனலாகவே வாழ்க்கையை ஓட்டிவிட்டார். அதாவது ஆல் இண்டியா ரேடியோவில் பேசுவது மூலமாகவே தான் மக்களை ரீச், ஆனால் மக்கள் தன்னை எவ்வாறு அடைவது என்பதற்கு எந்த வழிமுறையும் அவர் செய்து கொள்ளவில்லை.
ம்
இப்போ வாக்கு பெறுவது மட்டுமே தனது கடமை, ஆட்சியை பெறுவது யாருக்காக? இவர் சவுக்கிதார்னு சொன்னது அதானிக்கும் அம்பானிக்கும் தான். மக்களுக்கு என்ன நடந்தது என்பது மக்கள் இப்பொழுது தேர்தல் மூலமாக சொல்றாங்க, உங்க ஆட்சி சரியில்லை, நீங்கள் தேவையில்லை. இந்த உணர்வு அவர்களுக்கு வந்துவிட்டது. அந்த விஷயத்துல தான் இப்பொழுது rahulgandhi கருப்பு பணம் பெறுபவர். அதாவது ஆல் the time modi ஆட்சிக்கு வந்த காலமாக நீங்க கவனிங்க, இன்னமும் அவர் ஒரு எதிர்கட்சி மோட்ல தான் இருக்கார். ஜவஹர்லால் நேரு என்ன செய்து விட்டார், congress என்ன செய்து விட்டது, இதோ பாருங்கள் கருப்பு பணத்தை rahulgandhiக்கு நன்கொடை கொடுக்குறாங்க முதலாளிகள். இவருக்கு தான் தான் ஆட்சி செய்துகள் அப்படி எண்ணம் கூட இல்லை.
கருப்பு இப்ப நமக்கு என்ன, rahulgandhi கருப்பு பணம் வாங்கணும்னா நாம சொல்றோம் இல்லையே. அதானியிடம் கருப்பு பணம் இருக்கணும்னா நாம சொல்றோம் இல்லையே. அப்போ அதானியிடம் கருப்பு பணம் இருந்து அது யாரோ ஒருவருக்கு, rahulgandhiக்காக கூட இருக்கட்டும், போய்விட்டது என்றால் பார்த்து கொண்டு என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? இதுதான் என்னுடைய கேள்வி. என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? நீங்க ஏதோ ஆட்சியில இல்லாத, ஆட்சிக்கு வர துடிக்கிற ஒரு ஓரமாக இருக்கிற ஒரு புதிய அரசியல் கட்சி பேசுறது மாதிரி இல்லை பேசுறீங்க. கடந்த பத்தாண்டுகளாக நீங்க தானே ஆட்சி செய்றீங்க. முழுக்க முழுக்க இடி, சிபிஐ என்று எல்லா புலனாய்வு அமைப்புகளையும் எதிர்கட்சிகளுக்கு எதிராக தானே செயல்படுத்துனீங்க. அப்படி அதானி rahulgandhiக்கு கருப்பு பணத்தை கொடுத்திருந்தால் அதானி வீட்டில் ஏன் ரெய்டு இல்லை, rahulgandhi மீது ஏன் ரெய்டு இல்லை? ஸோ இப்போ என்ன நடக்கிறது? ரெண்டு விஷயமா பார்க்கணும். ஒன்று, தான் தோல்வியுறப் போகிறோம், நீ எனது நண்பன் என்கிற ஒரு உணர்வு மக்கள் மத்தியில் போயிட்டது, ஆட்சி மாறப்போகிறது. rahulgandhiக்கு ஆட்சிக்கு வந்தால் உனக்கு எதிராக திரும்புவார்கள், நானே உன்னை கொண்டு போய் ராகுல் கேம்ப்ல சேர்த்து வச்சிடறேன், ஒரு அட்டாச்மெண்ட் கொடுத்துறேன்னு செய்கிறாரா என்பதுதான் நம்ம சிந்திக்க வேண்டியிருக்கு.
அதாவது தன்னை விட, தன் கட்சியை விட, தன் தேசத்தை விட தனது முதலாளி தான் முக்கியம். அடுத்த ரீஜும் நான் இல்லை தலைவா, ஆனால் நீ சேஃபாக இருந்துக்கோங்கிற மாதிரி அவர் செயல்படுகிறாருன்னு சொல்கிறீங்க நீங்கள்.
அதுதான் அப்படிதான் யோசிக்க வேண்டியிருக்கு இவருடைய செயல்பா. இல்லாட்டி இது நாள் வரைக்கும் ஒரு ஹிண்டன்பர்க் ரிசர்ச் வந்தது, அந்த ஆராய்ச்சி என்ன நடந்ததுன்னு பார்த்தோம்.
ஆமாம்.
அந்த ஆராய்ச்சி விஷயத்தின் போது இந்த ஆட்சி அதானியின் பக்கம் நின்று அதானியை விமர்சிப்பது என்பது இந்தியாவை இழிவு செய்வது, இந்திய வளர்ச்சியை குறை சொல்வது, ஹிண்டன்பர்க் ரிசர்ச் ஆதரிப்பவர்கள் இந்திய எதிர்ப்பாளர்கள், தேச விரோதிகள் என்றெல்லாம் பட்டம் கட்டினார்கள். அப்போ ஹிண்டன்பர்க் ரிசர்ச் சரியான்னு சொல்ல சொல்லுங்க. அதான் பத்திரிகையாளர்களை சந்தித்தால் நாம் சொல்லுகிற இந்த கருத்துக்களை அவரிடம் கேள்வி கேட்பார்கள் பத்திரிகையாளர்கள். அப்பதான் அவர் சொல்லக்கூடிய உண்மை, அவர் உண்மையே சொல்லட்டும். இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, நீங்க உண்மையே தான் சொல்றீங்க, ஏன் மக்களை சந்திக்க மாட்டீங்க? மக்களின் சார்பாக கேள்வி கேட்கும் பத்திரிகையாளர்களை சந்திக்க மாட்டேங்கிறீங்க. எல்லா இடங்களிலும் ஒரு ஒன்வே தான், தான் மட்டும் பேசிவிட்டு சென்று விடுகிறது. ஸோ இந்த பொய் பரப்புரை அவங்க அவங்க அவங்களோட மரபணுக்களிலே இருக்கிறது. அதுதான் அவங்களுடைய பிறவியே. அப்படித்தான் அவர்கள் வளர்க்கப்பட்டார்கள். அந்த ஒரு கருத்தை தான் விதைக்கிறாங்க. அதனால தான் உங்களுக்கு கல்வியில கூட பகுத்தறிவு சார்ந்த கல்வியே கூடாது என்று தீர்மானிக்கிறார்கள். ஐஐடிலலாம் பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் கருத்தாளர்கள் என்ன சொன்னாங்க? ஹியூமானிட்டிஸ் அண்ட் சோசியல் சயின்ஸ் கூடாது, சமூக இயல் ஆராய்ச்சி ஐஐடி செய்யக்கூடாது, வெறுமனே என்ஜினியர்களை தயார் செய்ய வேண்டும் அப்படிங்கிறாங்க. ஆனால் என்ன அங்கே தோற்கிறாங்க அப்படின்னா, ச என்ஜினியரிங் என்பதும் ஒரு பகுத்தறிவு சார்ந்தது, அறிவியல் சார்ந்தது. அதை படித்தவனால சும்மா இருக்க முடியாது, சிந்திக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஆனால் இவர்கள் நம்ம ஐஐடியிலேருந்து வர்றவங்க வேல்யூ நியூட்ரலா இருக்கணும், முதலாளி யாரோ அவருக்கு வேலை செஞ்சா போறோம், சமூகத்தை பற்றி சிந்திக்க வேண்டாம் என்கிற மாதிரி தயார் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சிந்தனைக்கு எதிரான ஒரு கருத்துரையை இது நாள் வரைக்கும் கல்வியில ஆட்சியில விதைத்ததுனால நாம் எதை சொன்னாலும் மக்கள் அப்படியே விழுங்கி விடுவார்கள், கன்சியூம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனா இந்த எண்ணம் கூட எதனால வந்ததுன்னு பாருங்க.
ம்
தனக்கு எதிராக மக்கள் திரும்பி விட்டார்கள் என்கிற உணர்வு வந்ததால் தான் இதை பேசுறார்.
ம் ஒரு மாதிரி ரிசல்ட் மாறப்போகுதுன்னு தெரியுது. bjp க்கு சார்பான ரிசல்ட் வராதுங்கிற மாதிரி அவருக்கு தெரிஞ்சிருக்கு.
கட்டாயமா கட்டாயமா. அதனாலதான் அவங்க இப்போ தேர்தலுக்கு முன்பாக அவரது நடவடிக்கைகளை பாருங்க எப்படி இருந்தது, தேர்தல் அறிவித்த பிறகு படிப்படியாக அவர் பேசுகிறத பாருங்க எப்படி இருக்கு. நானூறு இடங்கள் என்று பேசியவர் congress கட்சியின் தேர்தல் அறிக்கை வந்த உடனேயே இது ஜஹாங்கீர், இது அவுரங்கசீப், இது முகலாயர் குரல், இந்த நாட்டின் மக்கள் வரிப்பணத்தை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுப்பதாக congress தனது தேர்தல் அறிக்கையில் சொல்லி இருக்கிறதுன்னு சொல்றார். அப்ப அதுக்கு ஒரு என்ன தைரியம் இருக்கு? இன்னைக்கு என்ன படிப்பதில் படி படிப்பறிவு இல்லாத மக்களா இருக்காங்க. தேர்தல் அறிக்கை எல்லோருக்கும் கிடைக்கும், எல்லாரும் படிச்சு பார்க்க போறாங்க. ஸோ தனது தேர்தல் அறிக்கையை மக்களிடம் கொண்டு செல்வதை விட congress தேர்தல் அறிக்கையை இஸ்லாமிய வர்ணம் பூசி அந்த இந்து முஸ்லிம் வெறுப்பு மட்டுமே எங்களுக்கு வாக்களிக்கும் அப்படிங்கிற படி இறங்கி வந்திருக்கார். ஸோ பத்தாண்டுகள் ஆட்சி செய்தும் இவங்களுக்கு அந்த அடிப்படை வாத மத விரோத அரசியலில் மட்டும்தான் எங்களுக்கு வாக்கு கிடைக்கும், ஆட்சியை வைத்து கிடைக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நடவடிக்கையில இறங்கிட்டாங்க. அதையும் தாண்டி இப்ப எங்க வந்துட்டாங்க அப்படின்னா, அதானியிடம் பணம் பெற்றார் rahulgandhiன்னு சொல்லிட்டு. அப்போ நான் என்ன சொல்றேன், அது உண்மையா இருக்கும் பட்சத்தில் நீங்கள் செய்த செயல் என்ன? You fail, நீங்க தோத்துட்டீங்க ஆட்சியில. நீ முதல்ல நீங்க வெளியேறுங்க, மக்கள் பார்த்து கொள்வார்கள். அதானியை எந்த இடத்தில் வைப்பது, rahulgandhi எந்த இடத்தில் வைப்பது என்பதை மக்கள் தெரிவு செய்வார்கள். நீங்கள் இடத்தை காலி செய்யுங்கள், ஏன்னா நீங்க கடமையில் தவறிவிட்டீர்கள். இட்ஸ் இது ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் தானே. அதானியிடம் கருப்பு பணம் இருக்கிறது என்று பத்து ஆண்டுகளாக பணியாற்றிய ஒரு பிரதமர் சொல்லுகிறார் என்றால் அவர் பணியில் தோற்றுவிட்டார்.
ஆமாம்.
He failed, get out. இது கோ பேக் modi அல்ல, கெட் அவுட் modi அப்படிங்கிற ஒரு ஸ்லோகனுக்கு அவரே வழி தர்றார். அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
ம் சரி, இப்போ நீங்கள் முதல்ல குறிப்பிட்ட அந்த ஹிண்டன்பெர்க் அறிக்கை இருக்குல்ல, ஹிண்டன்பெர்க் அறிக்கையெல்லாம் வந்தபோது அது குறித்து இங்கு உள்ள எதிர்க்கட்சிகள், ஜனநாயக சக்திகள், மனித உரிமை அமைப்புகள் அந்த ஆவணப்படத்தை திரையிட்ட போது அதையெல்லாம் தடை செய்தார்கள். வெளிநாடுகளில் modi சென்றபோது அந்த ஆவணப்படத்தை காமிப்பதை ஒரு எதிர்ப்பாக செய்தார்கள். இங்கே இந்தியாவில் அதை பேசுவதே தேசபக்திக்கு எதிரானது என்றெல்லாம் சொன்னாங்க. இப்போ அந்த ஹிண்டன்பெர்க் அறிக்கை, அதானிக்கு எதிரான அந்த அறிக்கையை இவங்களே எடுத்து பேசுவாங்களா, அல்லது அதன்படி நடவடிக்கை எடுப்பாங்களா? நமது வங்கிகள் எந்த அளவுக்கு அதானிக்கு ஃபேவராக இருந்ததுன்னு வந்த தகவல்களை எல்லாம் இப்போது அதன் அடிப்படையில் நடவடிக்கை எடுப்பாங்களா? செபியில் அதானியினுடைய சம்மந்தப்பட்டவர் தான் பொறுப்பில் இருக்கிறாருங்கிறாங்களே, அப்போ அந்த நடவடிக்கையெல்லாம் இப்போ இவர்களே எடுக்க ஆரம்பிச்சிருவாங்களா?
இப்படிப்பட்ட கேள்விகளை மக்கள் கேட்பாங்க அப்படிங்கிறதுனால தான் பத்திரிகையாளர் சந்திப்பு என்பதே நடத்துவதில்லை இவங்க. அப்படியும் பத்தாண்டுகள் ஆட்சி செய்து விட்டோம் என்கிற ஒரு ஒரு கனத்த திமிர், அதாவது மண்ட கணம்னு சொல்லுவோமே அது மாதிரி. என்னன்னா, நாம என்ன செய்தாலும் இந்த மக்கள் கேள்வி கேட்க மாட்டார்கள். இவர்களுக்கு மத உணர்வை தூண்டிவிட்டோம் என்றால் இவர்களுடைய எதிரி வேறு யாரும் அல்ல, இஸ்லாமியர்கள் அப்படின்னு. உனக்கு பசி எடுத்தா அதுக்கு இஸ்லாமியர் காரணம், உனக்கு வேலை இல்லைன்னா அதுக்கு இந்தியாவில் இஸ்லாமியர் இருப்பது காரணம், உனக்கு உடல் நோய் இருக்கு பக்கத்துல மருத்துவமனை இல்லை அப்படின்னு சொன்னா அதுக்கு இஸ்லாமியர் காரணம் என்கிற எண்ணத்தை விதைத்து விட்டால் ஆண்டு விடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது எவ்வளவு ஒரு கெட்டிக்காரன் புழுகு எட்டு நாளைக்கு என்பது போல, இத்தனை ஆண்டுகள் பொய் சொல்லி பொய் சொல்லி எத்தனையோ விஷயங்களை மாற்றி ஒரு ப்ரொஜெக்ஷன்ல ஆட்சிக்கு வந்துட்டாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு எவ்வளவுதான் பொய் சொல்வது? இப்போ ஒரு சமூக வலைதளத்துல சிரிப்பா ஒன்று வர மாதிரி எல்லோருக்கும் பசிக்கும் தானே. நீங்க எவ்வளவுதான் ராம் பஜன் செய்தாலும் ஹனுமன் சாலிசா சொன்னாலும் பசியிலிருந்து விடுபட முடியாது இல்லையா? வேலை வாய்ப்பு தேவைதானே. ஒன்றும் இல்லை, இராணுவத்தை வைத்து கட்டமைத்த ஒரு கட்சியாக தாங்கள் தாங்கள் தான் இராணுவத்துக்காக இருக்கிறோம், மற்ற இந்திய குடிமக்கள் எல்லாம் இராணுவத்தை பற்றி சிந்திப்பதே இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா எங்கிருந்து இராணுவத்துக்கு ஆட்கள் போறாங்க? வேலை வாய்ப்பு இல்லாத பல இளைஞர்கள் இராணுவத்துக்கு போறதை நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கு என்ன செய்தாங்க? அதுக்கும் ஒரு ஆப்பு வச்சுட்டாங்க, நான்கு வருடங்கள் பணியாற்றினால் போறோம் அப்படின்னு சொல்லி. அப்ப இந்த இளைஞர்களுடைய எதிர்காலம் எங்க போகும்? ஸோ இந்த நான்கு ஆண்டுகள் தான் இராணுவ பணி. அதுக்கப்புறம் நம்ம அதிகமாக பார்த்தது விவசாயிகளுடைய போராட்டம், இரண்டு கட்டமாக பார்த்தோம். இப்ப இந்த மக்களுடைய கருத்துக்களை மெயின் ஸ்ட்ரீம் மீடியா என்று சொல்லிக்கொண்டு பெரும்பான்மையான மக்களை சென்றடையக்கூடிய ஊடகங்கள் மக்கள் கருத்தை பிரதிபலிக்காத காரணத்தால் ஆட்சி சரியாமல் இருக்கும், ஆட்சி சரியாக இருக்கும் என்று நம்ப வைத்தார்கள்.
ஆனால் தேர்தல் வந்த பிறகுதான் தெரிகிறது, இவ்வளவு தவறுகளில் எதையுமே கண்டுகொள்ளாமல் தேர்தல் ஆணையம் இருந்தாலும் மக்கள் இவர்களை புறக்கணிக்க தொடங்கிவிட்டார்கள் என்பதை நாம் அறிவதற்கு முன்பு இவர்களை அறிந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் இது போன்ற பேச்செல்லாம் வருது.
ம்.
இதுவரைக்கும் இப்போ பத்தாண்டு யாருமே என்ன சொல்லுவாங்க, இந்த டென் இயர்ஸ்ல விசாவி ஜவஹர்லால் நேரு எதையுமே செய்யலைன்னு சொன்னீங்க, சரி, modi இதை செய்தேன் என்று சொல்வதற்கு ஒரு படம் போட்டு காட்டியிருக்கலாம்ல.
ம். ம்.
அறுபது ஆண்டுகள் congress செய்ய தவறியது, பத்தே ஆண்டுகளில் modi செய்ய முடிந்தது அப்படிங்கிறது சொல்றதுக்கு ஒருவர் கூட பேசுறதுக்கே ஆள் இல்லையே. எங்கு பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா modi உடைய பேச்சு மட்டும், அதுவும் தடுமாற்றமான பேச்சுகள். ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டரோ ஒரு ஃபாரின் மினிஸ்டர், இப்போ வெளியுறவுத்துறையில இந்தியா தான் இந்தியாவை தான் உலகமே நாடுது, இதுக்கு என்ன செய்யலாம், அதுக்கு என்ன செய்யலாம், உக்ரைன்ல எப்படி போரை தவிர்க்கலாம், பலஸ்தீனத்துல என்ன செய்யலாம், இஸ்ரேலுக்கு அப்படின்னு சொல்லுகிறார்களே ஒழிய, அந்த அளவிற்கு நாங்கள் இந்த பத்து ஆண்டுகளில் வெளியுறவு கொள்கையை மாற்றி இந்தியாவுடைய பெருமையை உலகத்தில் நிலைநாட்டினோம். ஒண்ணு கூட காணுமே.
ம்.
இந்த தேர்தலில் ஒண்ணு கூட மக்களிடம் எடுத்து சொல்லவே இல்லையே. ஜெய்சங்கர் என்பவர் மக்களிடம் வாக்கு கேட்கவே இல்லையே. ஒரு நிதி நிலையை கையில வச்சிருக்கிற நிர்மலா சீதாராமன், நாங்க வெங்காயம் சாப்பிட்றதில்ல, அதனால எனக்கு விலை உயர்வு இல்லை, பத்தி கவலை இல்லைன்னு சொன்ன ஒரு நிதி அமைச்சர், congress இலிருந்து சென்ற ஒருவரை வைத்துக்கொண்டு இப்ப என்ன சொல்றாங்க, வெயிலை நீங்க தவிர்க்கணும்னா பாக்கெட்ல வெங்காயத்தை வச்சுக்கோங்கன்னு ஜோதிராதித்யா சிந்தியா சொல்றார். இப்போ அது அப்போ நீங்க வெங்காயத்தை சாப்பிட வேணாம், சரி வெயிலை தணிக்கிறதாவே வச்சுப்போம், அதுக்கும் வேணும் இல்லையா? ஸோ மக்களுடைய உணர்வுகளை மறைத்து விட்டார்கள், அதனால் ஆட்சி செய்தார்கள். இப்போ மஹுவா மைத்ராவை எப்படியெல்லாம் பொய் சொல்லி ஒரு அராஜக செயல் ஆற்றி அவருடைய பதவியை பறிச்சாங்க. அதற்கு காரணம் யார்? அதானி. அதானியை அவங்க கண்டினியூஸா தொடர்ந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டு வந்தாங்க. அதான் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் இன்னும் ஒரு படி மேலே சென்று அசம்பிளியில் என்ன பேசினாரு? அதானி என்பது முகமூடி, அதானியின் அனைத்து பணத்திற்கும் முதலாளி modi தான் அப்படிங்கிறதையே அழுத்தி சொன்னார். இப்போ அவர் சிறையில் இருப்பதற்கு அதுதான் காரணம் என்பதும் ஒரு ஒரு தரப்பு தகவல். நமக்கு அது நமக்கு அது சொந்தமாக அந்த தகவல் நமக்கு இல்லைன்னு வைங்க. ஆனால் கண்ணால் நம்ம பார்த்தோம். ஸோ அதானியை விமர்சித்தவர்கள் பதவி இழந்தனர், சிறையில் இருக்கின்றனர். எங்கிருந்து வந்தது இப்போ இவருக்கு அதானி எதிர்ப்பு? கடந்த பத்து ஆண்டுகளில் அதானி உலக பணக்காரர்களாக உயர்ந்தாரா இல்லை தரம் தாழ்ந்தாரா? மக்களுக்கு தெரியும் தானே. விமான நிலையம், ரயில்வேக்கள், எல்லா ஒப்பந்தங்கள் எல்லாமே அதானி என்று மாறியது யாரால்? ஒட்டுமொத்த வங்கி பணமும் எங்க போய் நின்னது? அதானி நிறுவனத்துக்கு நின்றது. அப்ப இதெல்லாம் rahulgandhiக்கு காசு கொடுத்தா அதானி சாதிச்சார் modi ஆட்சியில.
அப்படி ஆம் என்றால் அப்ப modi ஆட்சி எவ்வளவு டுபாக்கூர் ஆட்சின்னு மக்கள் நினைப்பாங்க, சொல்லுங்க பார்ப்போம். ஸோ அதானி கடந்த பத்து ஆண்டுகளாக உலக பணக்காரர்களில் முதலிடத்தில் வருவதற்கோ அல்லது இரண்டாம் இடத்தில் வருவதற்கோ காரணமாக அமைந்த இந்த பத்து வருட ஆட்சி modi காரணம் இல்லை என்றால், இந்த வளர்ச்சிக்கெல்லாம் rahulgandhi தான் காரணம் என்றால், ஆட்சியில் அமர்ந்து கொண்டு modi என்ன செய்து கொண்டிருந்தார் அப்படிங்கிற கேள்வி வருமா வராதா?
ம். நிர்மலா சீதாராமன் பத்தாண்டு கால சாதனையாக ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு கோடியே பத்து லட்சம் ஜிஎஸ்டி வசூலாயிருக்கு அப்படின்னு அவங்க பெருமையாக அறிவிச்சிருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு நம்ம நாடு வல்லரசாகிக்கிட்டு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். ரெண்டு கோடியே பத்து லட்சத்து பதினோரு லட்சத்துக்கு மேலே ஜிஎஸ்டி வரி வசூல் பண்ணியிருக்கோம்னு பெருமையாக சொல்கிறாங்க.
அதான் மக்களை கொள்ளையடித்து விட்டு நாங்கள் எவ்வளோ கொள்ளையடிச்சோன்னு பெருமை பேசுவது ஆட்சி. கப்பர் சிங் டாக்ஸ்ன்னு கிண்டலாக சொல்கிற ஜிஎஸ்டி, இப்போ அந்த கப்பர் சிங் உட்கார்ந்து கடந்த பத்து ஆண்டுகளை விட பல கொள்ளையர்களை விட என்னகிட்ட தான் நிறைய பண மூட்டைகள் வந்திருக்கு, நான் தான் சிறந்த கொள்ளையன் என்று சொல்றது மாதிரி இருக்கு. நீங்க பள்ளிக்கூடம் செல்லுகிற மாணவர்களுடைய பென்சில்ல இருந்து பேனாலேருந்து எல்லாத்துக்கும் வரியை கூட்டி விட்டு அந்த வரியை எடுத்து என்ன செய்கிறோம்னு நீங்க சொல்லியிருக்கணும்ல. சரி, வரி யார் கொடுக்குறாங்க? மக்கள் கொடுக்குறாங்க. வரி அதிகப்படுத்துனீங்க, அதற்கும் மக்கள் எந்த புலம்பலும் இல்லாம வரியை கட்டுறாங்க. அந்த வரி கொண்டு என்ன செய்தீர்கள்? அந்த வரியை கொண்டு என்ன செய்தீர்கள் என்று சொல்வதுதானே பத்தாண்டு ஆட்சி. ஆட்சி என்பது என்ன? மக்களுடைய வரி பணத்தை மக்களுக்கு எவ்விதம் செலவு செய்கிறோம் என்பதுதான் ஆட்சி. மக்களாட்சி. மக்கள் தங்கள் வரி வரி என்று எதை கொடுக்கிறார்கள்? நிர்வாகத்திற்கென ஒதுக்குகிறார்கள். குடும்ப நிர்வாகத்துக்கு நீங்க எப்படி ஒதுக்குறீங்களோ அது மாதிரி தேச நிர்வாகத்திற்கென்று எனது வருமானத்தில் பத்து சதவீதத்தை நான் ஒதுக்குறேன், இருபது சதவீதத்தை நான் ஒதுக்குறேன். அப்போ இந்த பணத்தை நிர்வாகம் செய்ய தான் நான் ஒரு நிர்வாகத்தை தெரிவு செய்கிறேன். அதுதான் மக்களாட்சி. இப்போ இவ்வளவு பணத்தை நான் கொடுத்த பிறகு, நாங்கள் கொடுத்த பிறகு, மக்களாகிய நாங்கள் கொடுத்த பிறகு அந்த நிர்வாகம் நிர் மக்களுக்கு என்ன விதமான நிர்வாகத்தை செய்தது? கடந்த பத்து ஆண்டுகளில் அடிக்கல் நாட்டப்பட்ட எய்ம்ஸ் மதுரையில் உருவானதா? மதுரையில் மட்டுமல்ல, பல மாநிலங்களில் சொன்னதோடு சரி, எய்ம்ஸ் உருவாகவில்லை. இப்போ அந்த எய்ம்ஸ் என்கிற ஒரு கான்செப்ட் மருத்துவமனை அதுதான் உயர்ந்தது என்கிற அறிவே உங்களுக்கு கொடுத்தது யாரு? congress நிர்வாகம். இப்போ அது போன்ற ஒன்றை உருவாக்குவோம் என்பதை கடந்த பத்தாண்டுகளால் உங்களால் உருவாக்க முடியல. நீங்கள் பெருமை பேசிக்கொள்ளக்கூடிய அதிக வரி வருமானம் இருந்து முடியல. அப்படியே நீங்க திருப்பி பாருங்க, ஜவஹர்லால் நேரு காலத்துல எவ்வளவு வரிப்பணம் இருந்தது, இந்திரா காந்தி காலத்துல எவ்வளவு வரிப்பணம் இருந்தது, எவ்வளவு வறுமை இருந்தது, எவ்வளவு வரி இருந்தது. ஆனால் அவர்களால் உருவாக்க முடியுது. நீங்களே பெருமை பேசிக் கொள்ளுகிற ஜிஎஸ்டி வரி இவ்வளவு வந்த பிறகு உங்களால் ஒரே ஒரு எய்ம்ஸை கூட உருவாக்க முடியல. அவ்வளவுதான் கண்ணாடி.
ம்.
இப்போ இவ்வளவு பணம் எங்க போச்சுன்றது தான் கேள்வி. இவ்வளவு பணமும் எங்க போச்சுன்றது தான் கேள்வி. எலக்டோரல் பாண்ட், தேர்தல் பத்திரங்கள் விஷயத்துல உங்களுக்கு யார் யார் பணம் கொடுத்தாங்கன்னு தெரிய வந்தது. ஆனால் அது தெரியக்கூடாது என்று ஏன் சட்டம் போட்டீங்க? மக்களுக்கு தெரியணுமா இல்லையா? யார் எந்த அரசியல் கட்சிக்கு எவ்வளவு பணம் தருகிறார்கள் என்பது நமக்கு தெரியணுமா இல்லையா? ஏன் அது ரகசியம் காக்கப்பட்டது? இப்போ யார் உங்களுக்கு அப்போ அதில் தான் உங்களுக்கு பாகிஸ்தானில் தொழில் செய்கிறவங்க பணம் கொடுத்தாங்களா, வெளிநாடுகளிலிருந்து பணம்? இப்போ இந்த உண்மைகள் மக்களுக்கு வந்த உடனே இவர்களுக்கு அதிர்ச்சி. இதையெல்லாம் மக்களிடம் எடுத்து செல்லக்கூடிய கட்சிகள் ஒரு ஓரணியாக திரண்ட காரணத்தினால் இந்த செய்தி மக்கள் மத்தியில் தேர்தலில் போய் சேருது. ஸோ பொய்யாகவும் பிரச்சாரமாகவும் பரப்புரையாகவும் செய்து கொண்டிருந்த ஜி டிவி போன்ற நிறுவனங்களில் பணியாற்றியவர்கள் கூட பதவி இழந்து ஓட வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. ஏன்னா இவ்வளவு பொய்யையும் மக்கள் இனியும் தாங்க மாட்டார்கள் அப்படிங்கிறது அந்த நிர்வாகத்துக்கே தெரிய வருது. நீங்க பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் திடீரென்று முளைத்த அரசியல்வாதி எல்லாம் தன்னிடம் ஒருவர் மைக்கை நீட்டி கேள்வி கேட்டவுடனே, நீங்கள் எந்த நிறுவனம், முதலாளிக்கு ஃபோன் போடு, இப்படிதான் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம். ஆ. ஆ.
இப்போ என்ன நடந்தது? அந்த முதலாளியே நாம் எதுவும் சொல்லாமலேயே கல்தா கொடுக்குறார் ஜி டிவியில். அப்போ முதலாளிகள் அனைவரையும் தனது விரல் நுனியில் வைத்துக்கொண்டு ஆட்சியை நடத்தினார்கள் என்பதற்கு அண்ணாமலையோட பத்திரிகையாளர் சந்திப்புகளே நல்லபடியா எத்தனை எத்தனை பேரை நீங்க பார்த்துருப்பீங்க. முதலாளிக்கு ஃபோன் போட்டு இவர் எனக்கு தொல்லை கொடுக்குறாரு, என் பின்னாடியே வர்றாருன்னு சொல்லிட்டு. ஸோ பத்திரிகையாளர்கள் மூலமாகவே பலம் பெற்றுக்கொண்டு பத்திரிகையாளர்களை மிரட்டி வேலை இழப்பு செய்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். நியூஸ் எயிட்டீன்ல இருந்தவர் ஒருத்தர் போனது இதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனால் இப்போ என்ன நடக்குது பாருங்க, எந்த ஆட்சியும் அதிகாரமும் சொல்லாமலேயே ஒட்டுமொத்த ஹிந்தி சேனல்லையும் ஒரு ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எதிராக, பல மக்கள் கருத்துக்களை பிரதிபலிப்போருக்கு எதிராக தேச விரோத பட்டம் கட்டிய ஜி டிவி தற்பொழுது அந்த செயல்களை செய்தவர்களுக்கு வேலை இழப்பை பரிசாக கொடுத்திருக்கு. இப்போ இது இதிலிருந்து நம்ம என்ன தெரிய வர்றோம்னா, இனியும் மக்கள் இவர்களை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை, இவர்களை வைத்துக்கொண்டு மக்களிடம் செல்ல முடியாது. ஸோ they feel, அதுக்குதான் ஊடகம். ஊடகங்களால் மக்களுடைய நாடி துடிப்பை தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஆட்சி அதிகாரம் தன்னுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்காக அதிகாரத்துக்கு அதிகாரத்தில் உள்ளவர்களுடைய ஊதுகுழலாக மாறிடுறாங்க.
ம்.
ஆனால் அது நிலைக்காது என்பதற்கு இன்றைய தேர்தல் காலமே உதாரணம்.
ம், கண்டிப்பாக பல்வேறு செய்திகள். இன்றைய பிரதமரினுடைய பேச்சு அவருடைய கொள்கைக்கே முரண்பாடானது. modi அதானி ஆதரவு என்று இருந்த அவருடைய நிலைக்கு எதிராகவே அவர் பேசிய விதம், ஏன் இந்த பதட்டம், RESULT மாறப்போகுதுங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருச்சா? இது இதுகாரும் மிகப்பெரிய அளவில் modi நம்பியிருந்த ஊடகங்களிலே modi க்கு எதிராக மாறியது, modi ஆதரவாளர்கள் ஊடகங்களிலிருந்து வெளியேறியது என காட்சிகள் தலைகீழாக மாறிய விதயங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். இது எல்லாவற்றும் ஆட்சி மாற்றம்தான் மாறுகிறது என்பதை பாஜகவினரும் பாஜக ஆதரவு ஊடகங்களும் உணர்ந்து கொண்ட தன்மையைத்தான் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது என்பதை அந்த தரவுகளின் அடிப்படையில் ரொம்ப விரிவாக, நிதானமாக, ஆழமாக அதற்கு பின்னால் உள்ள அரசியலை நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.